Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பங்குனி உத்திரம் முருகன் அருளை பெற இந்த ஆறு காரியங்களில் ஏதாவது ஒன்றை செய்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பங்குனி உத்திரம் அப்படின்றது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளன்று கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான். இந்த பங்குனி உத்திரம் சாதாரண நாள் கிடையாது. இந்த அற்புதமான பங்குனி உத்திர திருநாளில் பல தெய்வீக திருமணங்கள் வந்து நடைபெற்றிருக்கின்றன. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம், அதை வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த அற்புதமான பங்குனி உத்திர நாளில் நீங்கள் முருகர், சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இந்த மாதிரி அனைத்து தெய்வங்களையும் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஆறு காரியங்கள் வந்து இருக்கின்றது. அந்த ஆறு காரியமே உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா செய்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா அதில் ஒன்று இரண்டு காரியங்களையாவது நீங்கள் செய்யுங்க. மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த காரியங்கள் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இந்த அற்புதமான பங்குனி உத்திர திருநாளில் தான் முருகர் தெய்வானியை கரம் பிடித்தார். அதே அதே போல் சிவன், பார்வதி, ராமர், சீதா இந்த மாதிரி நிறைய தெய்வீக திருமணங்கள் வந்து நடந்திருக்கின்றன. இந்த அற்புதமான நாளை நீங்கள் தவற விடாதீர்கள். உங்கள் வீட்டுக்கு அருகில் எந்த கோவிலுக்கு போனாலும் விசேஷ பூஜைகள், சிறப்பு நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். கண்டிப்பாக அதிலெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். இந்த நாளன்று விரதம் இருக்கும் பொழுது உங்களுக்கு பல மகத்துவமான பலன்கள், அதுவும் குறிப்பாக இதை பங்குனி உத்திரத்தை திருமண விரதம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்வாங்க. அந்த கல்யாணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்கள், திருமணம் முடிந்து தம்பதிகளாக இருப்பவர்கள் இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை இனிமையாக மகிழ்ச்சியானதாக மாறும். விரைவில் திருமண யோகம் கைகூடும். அந்த கல்யாண விரதம் எப்படி இருப்பது, என்ன பரிகாரம் செய்வது அப்படின்னு ஒரு பதிவு வந்து நம்ம சேனலில் வரும். அதையும் பா பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதிரி பதிவுகள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது நம்ம இந்த ஆறு விஷயத்தை பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம், இந்த விரதம் வந்து இருப்பது. அன்றைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து விரதம் இருங்க. விரதம் அப்படின்னா நீங்கள் வந்து த பச்சை தண்ணி கூட குடிக்காம தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் வந்து எளிதான உணவுகள் எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் இருக்கலாம். முருகருக்காக, சிவனுக்காக, பார்வதிக்காக, ராமர், சீதைக்காக, இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வங்களுக்காக நீங்கள் வந்து விரதம் இருங்க. பெரும்பாலான அந்த முருகர் கோவிலில் தான் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது பால்குடம், தேரோட்டம், விரதம் இருப்பது எல்லாமே வந்து நடைபெறும். அதனால் நீங்கள் முருக பக்தராக இருந்தால் கண்டிப்பாக முருகருக்காக, முருகர் அருளை பெறுவதற்காக இந்த விரதத்தை கண்டிப்பாக இருங்க.
உங்கள் வீட்டிலேயே எளிமையாக முருகரை வந்து பூஜித்து நீங்கள் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். முழு உபவாசமாக இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இந்த விரதத்தை வந்து அனுஷ்டித்து மாலையில் ஏதாவது ஒரு முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆலய தரிசனம். அன்றைய தினம் கண்டிப்பாக எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் அங்கு போய் ஆலய தரிசனம் வந்து செய்யுங்க. அங்குள்ள கடவுளை வந்து தரிசிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சுப காரிய தடைகள் நீங்கும், நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும், வாழ்வில் முன்னேற்றம் வந்து கிடைக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள் அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் சேர ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்கும். அந்த ஆலய தரிசனம் வந்து செய்ய மறக்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போகும் பொழுது அங்கு அபிஷேகத்திற்கு அல்லது சுவாமிக்கு தேவைப்படுகின்ற ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா முருகர் கோவில் அப்படின்னா பால் வந்து ரொம்பவே விசேஷம். பால், தேன், தயிர் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுங்க. இதன் மூலம் முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டும் வரங்களை எல்லாம் அளிப்பார். எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பால் குடம், காவடி இதெல்லாம் வந்து எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து அந்த நேர்த்திக்கடன் செஞ்சீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு முருகர் துணை உங்கள் நான் வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். மறுபிறவி இல்லாத நிலை வந்து ஏற்படும். கர்மாக்கள் அந்த பாவங்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த மாதிரி தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் செய்வது அப்படின்றது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். இந்த அற்புதமான நாளில் அதை வந்து செய்யும் பொழுது அந்த பலன் வந்து இருமடங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த காவடி எடுப்பது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் இந்த பங்குனி உத்திரத்தன்று கண்டிப்பாக வருடா வருடம் வந்து காவடி எடுப்பாங்க. அந்த மாதிரி காவடி எடுக்கக்கூடிய அந்த வேண்டுதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த நாளை தவற விடாமல் நீங்கள் காவடி எடுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு அந்த முருகனின் அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க கூட நீங்கள் வந்து காவடி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எடுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்ல வழியை காண்பிப்பார். அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம். இந்த மாதிரி சிறப்பான நாட்களில் நம்ம வந்து அந்த மந்திர ஜபங்கள் வந்து செய்வது அப்படின்றது நம்ம நம்மளுக்கும் தெய்வத்திற்கும் ஒரு தொடர்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கண்டிப்பாக அதன் மூலம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகரிக்கும். உங்களுக்குள் அந்த தெய்வீக சக்தியை வந்து நீங்கள் வந்து உணர முடியும். அதனால் இப்போ மந்திரங்கள்னால் நம்ம தெரியாத மந்திரங்கள்லாம் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. திருப்புகழை பாடலாம், கந்த சஷ்டி பாடலாம், ஓம் சரவணபவ அப்படின்றத கூட நீங்கள் சொல்லலாம். சிவபக்தராக இருந்தால் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்க, ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத சொல்லுங்க. இந்த மாதிரி எந்த மந்திரம் உங்களுக்கு வந்து சொல்ல தோணுதோ அதை வந்து தாராளமாக அன்னைக்கு சொல்லுங்க. அதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கேட்ட வரங்கள் யாவும் கிடைக்கும். உங்கள் வீட்டிற்குள்ளும் உங்களுக்குள்ளும் ஒருவித பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுவதை, நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவதை நீங்களே வந்து உணர முடியும். இந்த மந்திர ஜபத்திற்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்கின்றது. உங்கள் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மனம் வந்து லேசாகும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கடைசியாக நம்ம சொல்லக்கூடிய என்ன ஒரு காரியம் அப்படின்னா தானம் செய்வது. இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னாலே நிறைய கோவில்களில் அந்த தேரோட்டம் பொழுது விசிறி, பானகம், மோர், தண்ணீர் இதெல்லாம் வந்து தானம் வந்து கொடுப்பாங்க. இந்த பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக அந்த இறைவனின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தானம் அப்படின்னா பெருசாக கொடுக்கணுன்றது கிடையாது. உங்களால் முடிஞ்சால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. எல்லாமே வந்து ஒரே பலன்களைத்தான் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இந்த அற்புதமான நாளில் தானம் செய்ய தவறாதீர்கள். ஏழைகள், முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த ஆறு விஷயங்கள் தான். இதை வந்து உங்களால் முடிந்த விஷயங்களை செய்யுங்க. எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னா எல்லாத்தையுமே செய்யுங்க. கண்டிப்பாக அந்த முருகனின் அருளும் தெய்வங்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.